Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya vlog.
So Ramya, இந்த வீடியோ அப்படி என்ன பார்க்க போகிறோம்? ஸ்பெஷல் வீடியோ சொல்ல போனால்
ஆமாம், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க அப்படின்னா, அண்ணா மேரேஜோடது பொண்ணு அழைக்கிறதும் அப்புறம் வீட்டில் அந்த பூஜை பண்ணுறது வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரிசப்ஷனும் நைட்டு நலுங்கு வைக்கிறது நீங்கள் பார்க்க போறீங்க.
ம் அதுவும் இல்லாமல் நான் மறுபடியும் டிஸ்க்ளைமர் போட்டுறோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிலேவாக தான் போடுறோம். ஏன் ரீசன்னு பார்த்தீங்கன்னா,
ஏன்னா நாங்கள் கல்யாணத்தப்போ நாங்கள் பிஸியாக இருந்ததுனால நாங்கள் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ நாங்கள் வீடியோ ஃபோட்டோகிராஃபர் கிட்ட இருந்தால் நாங்கள் வீடியோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்கள் எடிட் பண்ணி போட்டோம். ரொம்ப டிலே ஆயிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உண்மையாலுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து Bhuvan Ramya Vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணை அழைச்சிட்டு அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு நம்ம மண்டபத்துக்கு வந்து பொண்ணை நம்ம அனுப்பி வச்சாச்சு. எதுக்கு அப்படின்னா நம்ம ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி அந்த பூஜையை முடிச்சுட்டு நம்ம அனுப்பி வச்சாதான் அவங்க மேக்கப் போடுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து அண்ணியை தான் அனுப்பிச்சி விட்டோம். அனுப்பி விட்டுட்டு நம்ம அப்படியே பின்னாடி வந்துடலான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அண்ணாவோட கல்யாண பேனர். ஸோ இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா ஆரன் மஹால் தான். இது ஈக்காட்டூரில் இருக்குது. நம்மளோட புது வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே தான் இருக்குது. எக்ஸாக்டாக எங்கள் அம்மா வீட்டுக்குமே ரொம்ப பக்கம் தான். ஸோ இந்த மண்டபத்தில் ஃபுல்லாக நம்ம லோக்கல்லே வச்சு நம்ம டெக்கரேட்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதுதான் வந்து நம்மளோட ஸ்டேஜ் டெக்கரேஷன். ஸ்டேஜ் டெக்கரேஷன் வந்து மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் வாழை இலைங்க. இது வந்து ரிசப்ஷனுக்கான ஒரு ஸ்டேஜ் டெக்கரேஷன் தான். ஸோ எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாகவே ஒரு ஆள்கிட்ட தான் பேசி வச்சுருந்தோம். ஈவினிங் டைமில் தான் நமக்கு வந்து ரிசப்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிசப்ஷனுக்கு முன்னாடி வந்து பரிசம் போடுறதுன்னு சொல்லி ஒரு சம்பிரதாயம் நாங்கள் பண்ணுவோம். ஸோ அதுக்கான ஏற்பாடு தான் இப்போ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வரவேற்புக்கு வந்து பொண்ணோட அம்மா அப்பா, அப்புறம் என்னோட அம்மா அப்பா இவங்கெல்லாம் தான் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் நாங்களும் வந்துட்டோம். ஸோ இவங்க வந்து என்னோட தாத்தா பாட்டி, ஒரு பொண்ணோட அப்பா அம்மா, என்னோட அப்பா அம்மா. ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து வரவேற்புக்கு ஃபஸ்ட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க வந்து என்னோட தாய் மாமா அத்தை, இவங்க என்னோட பெரியப்பா. ஸோ ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ஸோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓரளவு ரிலேட்டிவ்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த சம்பிரதாயம்லாம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு அதுக்குன்னு ஒரு நல்ல நேரம் பார்த்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இவங்க வந்து பொண்ணோட அக்கா, அவங்க ஃபேமிலி. இவங்க ரெண்டு பேருமே பொண்ணோட அக்காங்க தான், கூட பிறந்த அக்காங்க. ஒரு அக்கா ஆஸ்திரேலியா, ஒரு அக்கா யூஎஸ். ஸோ இது உங்களுக்கே தெரியும். இதனால தான் நாங்கள் பொண்ணு வரதுக்கு முன்னாடி நாங்கள் முந்திக்கிட்டோம், ஃபோட்டோஸ் பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதை ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஸ்டேஜில் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தோம். ஆனால் ரிசப்ஷனில் நாங்கள் நிற்கல. ஸோ இவங்க தான் என்னோட தாத்தா, ரெண்டு பேருமே என்னோட தாத்தா தான். அந்த பரிசம் போடுறதுக்காக நல்ல நேரம் பார்த்துட்டு விளக்கு வந்து என்னைய தான் ஏற்ற சொன்னாங்க. ஸோ நான் தான் வந்து விளக்கேற்றினேன். விளக்கு ஏற்றிட்டு இந்த தேங்காய் பழம் தட்டு இது அப்புறம் பரிசம் போடுறதுக்கு ஒரு சாரீ நாங்கள் எடுத்து வைக்கணும் பொண்ணுக்குன்னு. அது பரிசம் போட்டுட்டு அந்த சாரீ வந்து அவங்க கட்டிட்டு வரணும். ஸோ அதுக்காக அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்கள், மாப்பிள்ளை மட்டும் தனியாக நிற்கிறாரு. ஸோ பொண்ணு கொஞ்ச நேரத்துலேயே வந்துடுவாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து எங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான். பொண்ணோட ரிலேட்டிவ்ஸும் இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த சம்பிரதாயம் வந்து பண்ணணும்.
அந்த சைடு வந்து பொண்ணோட அப்பா அம்மா, இந்த சைடு வந்து என்னோட அப்பா. ஸோ எங்கள் ரெண்டு ரிலேட்டிவ் சேர்த்திட்டு அந்த சந்தனம் வச்சுட்டு, சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சு இதுக்கு பேர் தான் பரிசம் போடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மாலையெல்லாம் மாற்றிப்பாங்க. அங்கே பாருங்கள் மாமனார் உட்காந்துருக்காரு. அவர் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருப்பாரு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு இந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெரியும். ஸோ அவர் நல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவார். என்னை வந்து சைடில் ஜூஸ் கொடுக்க சொன்னாங்க. ஸோ நான் வந்து ஜூஸ் கொடுத்துட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும். ஒரு வேளையா அழைச்சி முடிச்சாச்சு. இது வந்து பரிசு சாரி. இது பரிசு சாரி வச்சு நம்ம வந்து பொண்ணை கட்டிட்டு வர சொல்லி நம்ம அழைக்கணும். ஸோ அதுக்காக அந்த சாரி வந்து கொடுப்பாங்க. இதில் வந்து என்ன ஒரு ஸ்ட்ரகிள்னா, அண்ணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப் போட்டுட்டாங்க லஹாங்காலாம். பட் அதுக்கு மேலே வந்து இந்த சாரி நாங்கள் கட்டி ஆகணும். இந்த சம்பிரதாயம் ஃபுல் சாரி கட்டிட்டு வந்தால் தான் அங்கே சபை வந்து கலையும். ஸோ அதனால தான் இதே ஸ்ட்ரகிள் தான் என் கல்யாணத்துக்கும் நான் ஃபேஸ் பண்ணேன். நானும் வந்து லஹாங்கா போட்டதுக்கப்புறம் லஹாங்கா மேலேயே சாரி கட்டிட்டு வருவேன். ஸோ நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன் எங்கள் அண்ணிக்கும், நீங்கள் இப்படியே கட்டிட்டு வந்துடுங்க அப்படின்னு. ஏன்னா ஃபுல்லாக நம்ம கழட்டி மாற்றணும்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் வந்து அப்படியே வந்துட்டாங்க. அப்புறம் போய் காஸ்டியூம்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு வழியாக நம்ம இதுக்கு மேலே தான் ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இது வந்து பொண்ணு வீட்டு சைட்லேருந்து மாப்பிள்ளைக்கு வந்து அவங்க செயின், மோதிரம், அப்புறம் பிரேஸ்லெட்டு இதெல்லாம் வந்து அவங்க போட்டாங்க. அவங்க முறைப்படி அவங்க போட்டாங்க. இவங்க வந்து பொண்ணோட அப்பா, பொண்ணோட அப்பா அம்மா வந்து மாப்பிள்ளைக்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து பொண்ணோட அப்பா அம்மா. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணோட கசின்ஸு, சிஸ்டர்ஸு எல்லாருமே தான் இருக்காங்க. ஸோ இவங்க இருந்ததுனால தான் கல்யாணத்தில் வந்து ஒரு பெரிய ஃபன்னே இருந்தது. பட் இந்த ஃபன் நடக்கும்போது நாங்கள் அங்கே இல்லை. எங்களை வந்து ரிசப்ஷனுக்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ரிசப்ஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரிசப்ஷன் போக சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து எங்கள் சித்தப்பா ஃபேமிலி, பெரியப்பா ஃபேமிலி எல்லாருமே வந்து லைன் பை லைன் அப்படியே ஃபோட்டோ ஷூட் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வீடியோட எண்டில் வந்து ஒரு பெரிய ஃபன் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இவங்க வந்து என்னோட பாட்டி, என்னோட அம்மாவோட அம்மா. அப்படியே லைன் பை லைனாக அப்படியே குரூப் ஃபோட்டோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவங்க வந்து என்னோட தாய் மாமா, அத்தை. ஸோ அவங்க என்னோட ரெண்டு பேருமே என்னோட கசின்ஸு, பாட்டி. இவங்க வந்து என் அண்ணாவோட ஆஃபீஸ் மேட்ஸ். அப்புறம் இவங்க என் மாமா ஃபேமிலி. இவங்க எல்லாருமே வந்து என்னோட சித்தப்பா ஃபேமிலி. அப்படியே லைன் பை லைன் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்துட்டாங்க. இவங்க வந்து என்னோட நெய்பர் தான். இவங்க வந்து எங்கள் அண்ணாவோட ஃப்ரெண்டு. இது வந்து ஃப்ரெண்டோட குழந்தை. ஸோ எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப க்ளோஸ். பாப்பா செம்ம க்யூட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் பாருங்க, நெக்ஸ்ட் அட்ராசிட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி இந்த அட்ராசிட்டி நடக்கும்போது நாங்கள் இல்லாமல் போயிட்டோம், அதுதான் பெரிய இது. நாங்கள் இருந்திருந்தோம்னா இன்னும் வே ரொம்ப ஃபன்னாக இருந்திருக்கும். பட் நாங்கள் ரிசப்ஷனில் இருந்து இங்கே நடந்ததே எங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் நடக்கும்போது நாங்கள் இல்லாமல் போயிட்டோமே. இது வந்து பொண்ணோட கசின்ஸ்லாம் தான் இந்த கேக்கில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ கேக் வந்து ரொம்ப பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அட்லீஸ்ட் நாங்கள் கேமரால தான் நாங்கள் பார்த்தோம். இது வந்து கிஃப்ட் கொடுக்குறேன்ற பேரில் வந்து மாப்பு, பக்கெட்டு, மொரம், ஜக்கு இது எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தராக வந்து பாத்ரூம் கலர் ப்ரஷ் முதல் கொண்டு வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் தான் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்டேஜ்லேயே, கத்திக்கிட்டே இருந்தாங்க, ஃபன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க இல்லைன்னா கண்டிப்பாக மண்டபத்தில் போரிங்காக தான் இருந்திருக்கும். பட் இவங்க இருந்ததுனால தான் நல்லா கலகல கலகலன்னு போச்சு. அடுத்து ஆஸ் யூஷுவல் வந்து ஃபோட்டோ ஷூட் அப்படியே ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தை ஃபேமிலி, நெய்பர்ஸு எல்லாருமே வந்துட்டாங்க. பொண்ணோட ஃபேமிலியில நிறைய பேர் வந்து ஃபோட்டோக்கு எடுத்திருந்தாங்க, வந்திருந்தாங்க. பட் நாங்கள் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ண முடியல எங்களால். ஏன்னா அவங்க யார் என்ன ஏதுன்றது எனக்கு டீட்டெயிலாக தெரியாது. ஸோ அன்னைக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு சில பேரை கவர் பண்ணியிருக்கோம். பட் நிறைய பேரை கவர் பண்ணலை. ஏன்னா அது நிறைய பேர் எடுத்தாங்க. இவன் வந்து என்னோட அண்ணா, என்னோட பாசமலர் அண்ணா இவர். நிறைய பார்த்தா என் தம்பி மாதிரி தான் இருப்பாங்க, ஆனால் என்னோட அண்ணா. இதுதான் வந்து நைட்டு போட்ட டிஷ்ஷு. ருமாலி ரொட்டி, பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் வெஜ் புலாவ், இட்லி, தோசை எல்லாமே வச்சுருந்தாங்க. பட் இன்னுமே டிஷ் டிஷ்ஷஸ் நிறையா இருந்தது. பட் நாங்கள் தான் லாஸ்ட்டு பந்தியில் உட்காந்தோம். ஏன்னா ரொம்ப நெருங்கின சொந்தம், நம்ம வீட்டு கல்யாணன்றதுனால கெஸ்ட் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் சாப்பிடணும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளை கூடயே உட்காந்தாச்சு. வந்தவங்க எல்லாருமே சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொன்னாங்க. எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வரவங்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு தான் வந்து முக்கியமாக போடணும், அதில் எந்த குறையும் வைக்கக்கூடாதுன்றது அப்பா அம்மா வந்து தெளிவாக இருந்தாங்க. ஸோ அதனால் சாப்பாட்டில் மட்டும் நாங்கள் எந்த குறையுமே வைக்கல, எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ கடைசியாக தான் வந்து நாங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸே எடுத்துருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து நாங்கள் ரெண்டு பேர் எப்படி இருக்கோன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து அண்ணியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இவங்கெல்லாம் கடைசி மே ரிசப்ஷன் முடிகிற வரைக்குமே இருந்தாங்க. இவங்க இருந்தனால தான் நல்லா அட்ராசிட்டியாக போச்சு. ஸோ எல்லாருமே கிளம்புனதுக்கு அப்புறமா தான் நாங்கள் குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அண்ணியோட காஸ்டியூம், மேக்கப்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவங்க மேக்கப் போட்டவங்க யாருன்றதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரிசப்ஷன் வந்து அவ்வளோதாங்க, இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதையும் வந்து என்ன நடக்கிறது பாருங்கள். ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரெண்டு பேருக்கு சேர்த்து நலுங்கு வைப்பாங்க. ஆக்சுவலி கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு டைம் நலுங்கு வச்சிருப்பாங்க. அது பொண்ணு சைடு தனியாக வச்சிருப்பாங்க, மாப்பிள்ளை சைடு தனியாக வச்சிருப்பாங்க. இது ரெண்டு பேருக்கு சேர்த்து உட்கார வச்சு ரெண்டு சைடுல இருந்து நலுங்கு வைப்பாங்க.
டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணிக்கு நடந்ததுங்க. நைட்டு ஒரு மணிக்கு வந்து பொண்ணோட சைடு மாப்பிள்ளை சைடு ரெண்டு பேருமே சேர்ந்து சாரி நலுங்கு வைப்பாங்க. ஸோ அதுக்கான இதுதான் போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொருத்தராக வந்து வந்து வச்சிட்டு இருக்காங்க. அது என்னென்ன வைப்பாங்கன்னா தலைக்கு வந்து பச்சை பயிறு மாவு அரைச்சி தலைக்கு தடவுவாங்க. நல்லெண்ணெய், அப்புறம் பச்சை பயிறு மாவு, கன்னத்துக்கு வந்து சந்தனம், குங்குமம், இதையெல்லாம் தான் வச்சு நம்ம நலுங்குக்கு வைக்கணும். இது வந்து சம்பிரதாயம் படி சொல்லுவாங்க. இதெல்லாம் வச்சு குளிச்சாங்க அப்படின்னா மூஞ்சி நல்லா இயற்கையாகவே நல்லா க்ளோ கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த காலத்தில் ஸோ அதுக்காக அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். மாப்பிள்ளைக்கு முடிச்சாச்சு, அடுத்தது பொண்ணுக்கு. இது வந்து எல்லாருமே பண்ணுறா, எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுவாங்க எல்லார் மேரேஜ்லேயும். ஸோ எங்களுக்குமே பண்ணாங்க. எங்களுக்கு பண்ணும் போதெல்லாம் மணி டூ தேர்ட்டி ஆயிடுச்சு நலுங்குக்கெல்லாம். நலுங்கு வச்சு முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை தூங்கக்கூடாது. ஸோ அதுதான் ஒரு ரூல்ஸ் இருக்குது. தூங்கிட்டாங்கன்னா திருப்பியும் குளிச்சுட்டு தான் அவங்க மணமேடைக்கு வரணும். ஸோ ஆனால் நலுங்கு வச்சதுக்கப்புறம் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் கல்யாணத்துக்குலாம் நாங்கள் டூ தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. எங்கள் கல்யாணத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணிக்கு தான் நாங்கள் பூஜை பண்ணி சாப்பாடே சாப்பிட்டோம். அவ்வளோதான், நலுங்கு வச்சு முடிச்சாச்சு. அப்புறம் இப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்டு. ஆக்சுவலி எல்லாருமே தூங்க போயிட்டாங்க. திடீர்னு தான் நல்ல நேரம் பார்த்து நலுங்கு வைக்கணும்னு சொல்லி தூங்கிட்டு இருந்தவங்களை எழுப்பி கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க. ரொம்ப பாவமாக தான் இருந்தது. அவ்வளோதாங்க, சம்பிரதாயம் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம அடுத்து கல்யாண விளாக் தான்.
மச்சான் என்ன மச்சான் அது?
சார் நலுங்கு வச்சுட்டாங்க, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
நலுங்கு முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நாங்கள் போய் தூங்கிட்டு காலையில் நாங்கள் ரெடி ஆகிட்டு நெக்ஸ்ட் vlog பார்க்கலாம்.
மேரேஜ் பார்ப்போம்.
marriage vlog.
ம்.